நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் கனமழை காரணமாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அது எந்தெந்த மாவட்டங்கள், எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தற்பொழுது தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் உதகையில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக 4 தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உதகை, கூடலூர், குந்தா, பந்தலூர் ஆகிய தாலுகாக்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாகவே கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் உதகையில் கனமழையின் காரணமாக 4 தாலுகாக்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. கனமழை மேலும் தொடரும் அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற மாவட்டங்களுக்கும் விடுமுறை விடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.